வீட்டு தண்ணி குடித்தாலும் இந்த தண்ணி குடிக்காம விட மாட்டேங்க. எங்கே போய் தண்ணி குடிக்கிறீங்க? தவறாக தள்ளி விட்டு குடிக்க பாருங்க. ஹா, தண்ணியை குடி குடி பொறுமையாக குடி. ஹா, ஏய் தட்டி விட்றாங்க. ஏய் நேற்று பிடிச்சா ஓடி அந்த ஸ்பீக்கர் இழுக்க போகிறேன். ஏய் கிரேஷே பொறுமையாக போ, அதை போய் வாழை இலையில இழுக்காத. பா பா பா. இங்கே இருக்கிறது விழுந்து விழுந்து மேய்ங்க, கம்மாக்குள்ளே இருக்கிறத விட்டுருங்க, உள்ளே போயிட்டு அவர். ஏய் இந்த எங்கே போகிறதே? ஏய் கரெக்டாக பாதை கடிச்சு வந்துடுவியா? இந்த வரேன் பாரு. ஏய் குட்டியா ஓடு ஓடு. நீங்கள் மட்டும் ஏன் ஓடாமல் இருக்க ராசாத்திகளா? போக வேண்டியதானே. ஏன் போகிறாங்களே, ஒன்று விடாம நெத்து பறக்க போகிறாங்க. வா வா, உங்கள் அம்மா எங்கேயும் போக மாட்டா, பின்னாடியே வருவான் வருவா. அம்மா வரையாம்மா, எங்கிட்டு விட்டு போறியாம்மா அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கா. அப்படியே கடைசியில் யார் இங்கிட்டு வர்றது? ஸ்கைப்பால் நம்ம சின்ன வளர்ச்சி கிறுக்கு கிரேஷை எங்கள் தண்ணியை குடிச்சுக்கிட்டே நடக்க முடியா? பார்த்து வாங்க, பொறுமையாக வாங்க. போ, ஒரு ரவுண்டு சுற்றிட்டு இருந்த அந்த 4-5 மரத்தை பார்த்துட்டு வருவாங்க. நம்ம அங்கே போய் நின்றுக்குருவோம். நேற்று மாதிரியே இன்றைக்கி நல்லா வெயில் நல்லா அப்படியே வெளுத்து வாங்கியிருக்கு. பின்னாடி பார்த்தீங்கன்னா மேகம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கு வருதுங்க. நேற்று கூட அப்படி இல்லை, கொஞ்சம் இந்த வார்த்தை இருந்துச்சு. இன்றைக்கி தான் மேகம் நல்லா கட்டுது. கண்டிப்பாக இன்றைக்கி சுற்றி இருக்க ஏரியா கண்டிப்பாக மழை பெய்யும். நமக்கு எப்படின்னு தெரில, விதி எப்படி அமைதோ அதை பொறுத்தான். ஆனால் இந்நேரம் சொல்லப்போனால் நம்ப மாட்டேங்க, உப்பு காற்று வீசுது. இந்நேரம் அடிக்கணுங்க, இதான் கரெக்டு. காலையிலேருந்து மதியம் வரைக்கும் அடிச்சோம்னா நல்லா கருக்கூடும். பார்ப்போம். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். My name is வைரம். வாங்க நம்ம பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவோமா? என்ன ஸ்கைப்பாலே, யார் நல்லா பிடிக்க போறியா? சீட்டை பிடிக்க போறியா? வெயில் தாங்க முடியலடா, ஏதோ ஒரு இடத்த பிடிக்க போகிறேன்றியா? இது முள்ளுக்குள்ளே நில்லுங்க. இந்த முள்ளுக்குள்ளே விட்டால் வேணும்னே வெயிலுக்கு வந்து மேய்கிறாங்க. ஆனால் ருசியாக இருக்கும் போல திங்கும் போது வெயிலுக்கு. நட நட நட, எல்லாம் ஒரு முள்ளுக்குள்ளே போங்க, ஒரு பக்கமாக போங்க. ஆளுக்கு ஒரு பக்கம் போகிறது எனக்கு ஒன்றும் பார்க்க முடியாதனால. இந்த இருக்கும் வருங்க மேகம், இப்படி தாங்க வரணும். இப்படியே விடாமல் பாருங்கள். மதியம் 1 மணி 2 மணிக்குள்ளே இது ஃபுல்லாக அப்படியே ப்ளூ ஆனதை ஃபுல்லாக அப்படியே பாருங்க, மேகம் கட்டிയേறும். இப்படி இருந்தால் டெஃபினெட்லி மழை வரும்னு உறுதியாக சொல்லலாம். இந்த மரத்தில் நல்லா பூ கிடக்கும்ல, அதான் பயவுள்ள இந்த மரத்தை தான் வந்து சுற்றுறாங்க. இருக்கிற ஜீவராசிகள்லாம் அந்த மரத்துக்கு தான் வந்துட்டாங்க. நல்லா பூ பிறக்கி வவுத்துக்குள்ள வச்சுக்கோங்க, ஒன்று விடாமல் பிறக்குங்க. அது கெடாலேருந்து பிறக்க அவன் முட்டி போட்டு விழுந்து விழுந்து பிறக்க ஏழை விரும்பாட்டியே எப்படி வயிறு நேரம்டா கிணுக்குன்னு இதை பிறக்கணும், வேறு வழி இல்லை ஆத்தா இதைத்தான் பிறக்கணும் மாதிரி வரும். எல்லோரும் இதைத்தான் பிறக்கிறாங்க. கவலைப்படாங்க, நான் கண்டிப்பாக அந்த மழை பெய்யும்டா. ரெட்டை சுழி ரெட்டை சுழி ரெட்டை சுழி பூ தானே பிறக்கிற, தின்னு திண்டு பூ பூண்டு அலையிறீங்க எல்லாரும். சரி வாங்க, எல்லோரும் ஒன்று செத்துட்டாங்க. இந்த மரத்தை ஒரு வேலை பிடிச்சாங்க. நான் அப்படியே போயிட்டு இப்படியே திருப்பி இந்த முள்ளுக்குள்ளே தாங்க விடணும். இவங்க நல்லா இந்த வெயிலுக்கு அண்ணன் தம்பி ஒரே மாதிரி இருக்காங்க பாருங்க. அப்படியே பாருங்க, எந்த ஒரு மாற்றம் இருக்கான் பாரு. இவன் நம்ம திருச்சா மகன், அது நம்ம கச்சா மகன். அப்படியே வகுத்தில் அவனுக்கு வெள்ளை இருக்குது, இவனுக்கு காலில் முன்னாங்கால மட்டும் வெள்ளை இருக்குது. இவனுக்கு பிறந்ததான் அப்படியே வந்துச்சு. இது கிராஸ் அடிச்சது. இப்படி வந்து கடா போடவே கூடாது. பார்த்தீங்கன்னா அது ஒரு வளர்ச்சி இல்லாமையே போயிடும். ஏன்னா எனக்குமே உள்ளுக்குள்ளே அடுத்து கடா போட்டிங்கன்னா அவங்க ஒவ்வொரு அடுத்த ஈத்தில் பாருங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குட்டையாக போயிடும். 2-3 நண்பர் வேறு கமெண்ட்டில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க, ப்ரோ ரொம்ப வெயிலுக்கு நீங்கள் சன்கிளாஸ் யூஸ் பண்ணுங்க ப்ரோ, கண்டிப்பாக கண் பார்வை போயிடுங்க. அது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் எங்கே சன்கிளாஸ் போட்டு ஆடு மேய்க்க முடியாது, ஒரு ஓட்டத்தில் கீழே விழுந்தவங்க. ஏன்னா நம்ம கூட மேய்க்கிறப்போ ஒருத்தவர் அவர் கண் அந்த பார்வை தெரியாதனால குட்டி ஆப்ரேஷன், கண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணுவாங்களா அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தார். கொஞ்சம் பார்வை நல்லா தெரியுது. இருந்தாலும் வெயிலுக்கு அவங்க கிளாஸ் போட சொல்லியிருக்காங்க. அவர் கிளாஸ் போட்டு தான் ஆடு மேய்க்கிறார். என்ன செய்ய, ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நம்மளும் கிளாஸ் போட்டு தான் ஆகணும்னு தெரிஞ்சு போச்சுங்க. அடிக்கிற வெயில் அப்படி. இன்னும் நம்ம பசங்களுக்கு தடுப்பூசி வேறு போடாமல் இருக்குன்னு உங்ககிட்டே சொல்லியிருந்தேன். வேறு நம்ம தான் இன்னும் போடாமல் இருக்கோம். நம்ம ஊரில் வெயில் அடிக்கிறனால வெயில் வேறு வெயிலே மீறாயில் சூடு இருக்குன்னு ஆடுகளுக்கு. மழை கிழ பெஞ்சா தாங்க அந்த சூடு அமர்ந்த பண்ணி கண்டிப்பாக ஊசியாக போட்டு விட்டுறணும். செம்பரி ஆட்டுக்காரங்க வெள்ளாட்டுக்காரங்க எல்லாம் நல்லா அவர் போட்டாங்க, முடிஞ்ச அளவுக்கு நெருக்கி போட்டாங்க. நம்ம மட்டும்தான் இன்னும் போடாமல் இருக்கோம். கரெக்டாக நம்மளும் இந்த மாதம் கடை முடிய இன்னும் ஒரு 10 நாள் கிட்டே இருக்குது, 5 நாளுக்குள்ளே அப்படி ஒரே இதாக போட்டு விட்டோம்னா தீபாவளிக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி இப்படி போட்டுவிட்டு அவ்வளோதான். அது அப்படி போட்டு ஒரு மாதம் கழிச்சு தான் அந்த மருந்தே வேலை செய்யும். கரெக்டாக அந்த சாரம் விழுகும்போது அந்த வேலை செஞ்சால் கரெக்டாக இருக்கும். அம்மனி அம்மனியாத்தா அத்தே இன்னும் காதை கேட்கலையே, ஆளை மறந்துட்டியா? உனக்கு ஊசி போட்டுருமா? ஊசி ஆ ஊசி போட போகிறோம். டேய் நல்லா ஊசியை பார்த்து கத்த போப்புறா. நான் அம்மனி இது வரைக்கும் ஊசி போட்டதில்லை, பாரு இந்த மாதிரி ஊசி போட போகிறேன். அக்னி அக்னி ஏ அக்னி அக்னி இப்போ வேறு கூப்பிட்டா திரும்ப மாட்டேன்றாங்க. வா சிட்டுப்புள்ள சேட்டை, இதெல்லாம் சேட்டை நல்லா பாடு சேட்டை பண்ணுது சிட்டுப்புள்ள. தாயே என்ன பண்ணுற அம்மனி, என்ன விளாட்றீங்களா? அத்தே விளாட்றீங்களா? ஆ இல்லை விழுந்துடாதா நீ வாட்டுக்கு. அடிக்கிற வெயிலுக்கு இந்த இடம் நல்லா பச்சை பசேன்னு இருக்குப்பா. நல்லா மேயலாம் பசங்களுக்கு, வாய் கட்டுற அளவுக்கு இருக்குது. வீட்டில் இருன்னு சொன்னால் கேட்க மாட்டேன்ற வாரு. இப்போ வெயிலில் வந்து அலைய வேண்டியதாக இருக்கு வாரு. வந்து நிழல்லே நிற்கிறா பயவில்லை. வீட்டில் நல்லா காத்தாடி காற்றுல தூங்கலாம்ல. எங்கே கேட்குற கரடி மாலை? எங்கெங்க நீசா வந்தால் முதல்ல அவளை ஆளை காணோம். பயவில் எங்கிட்டோ ஓடி போயிட்டா. இவங்கெல்லாம் இருக்காங்க. நீசா பலூனை காணோம், இன்னும் 2 முருவா இருக்காங்க, கரடியை காணோம். எங்கே ஓச்சுன்னு தெரில. உங்கள் அம்மா எங்கிட்டு போயிட்டான்னு தெரிலடி. கரடி மகளே அத்தை நாடையா பாரு ஒன்று இந்த அப்படியே அமைதியாகவே இருக்காங்க. ஆடு முழிச்சு முழிச்சு பார்த்துக்கிட்டே திருறா, கரடியை காணான்னு திருறா. இங்கே மேய்கிற ஆடுகளுக்கு இந்த வெயிலுக்கு எப்படி சூடுதோ அதே போல் வீட்டில் இருக்க பெய்யண்ட குட்டிக்கு எல்லாத்துக்கும் நம்ம நீசா மகள்லேருந்து பலூன் மக, மோனிகா மகன் எல்லா குட்டிகளுக்கும் அதை வேறு நல்லா அந்த கொஞ்சம் ஓடியாடி விளையாடுற குட்டிகள் எல்லாத்தையும் காலையில் விடிய காலையில் ஒரு நல்ல சூரிய வெளிச்சம் ஏறும் 7-8 மணி டயத்தில் அப்படியே லைட்டாக குளிப்பாட்டி குளிப்பாட்டி அந்த சூடை அமர்த்துறங்க. ஏன்னா வீடு சிமெண்ட்டு வேறையா, அப்படியே சூடு ஏறிக்கிற நேரம் இந்த டயத்துலாம் அப்படியே ஃபேன் ஓடிக்கிட்டே இருந்தாலும் சூடு ஏறும். அதனால் குளிப்பாட்டி குளிப்பாட்டிட்டு வீடியோ ஒரு தடவை அலசி விட்ருப்போம். அப்படி கீழே ஐஸாக இருக்கும், மதிய டயத்தில் குளுக்குளுன்னு இருக்கும். குளிப்பாட்டி குளிப்பாட்டி வைக்கிறேங்க. ஏன்னா சூடு ஏறிங்கன்னா வவுத்துக்குள்ளே தாய்ப்பால் குடிச்சது பால் தெரிஞ்சு வவுத்துக்குள்ள எடுக்கிறோம். அப்புறம் குட்டி தலைமாறி தலைமாறி எழுந்திரிச்சு பால் குடிக்காமல் கீழே விழுந்து விழுந்து திரிக்கும். ஒரு வாரம் கழிச்சு இறந்து போகும். இது நமக்கு நான் அடிக்கடி நடக்க சிம்டம்ஸ் இதுதான். அதனால் குளிப்பாட்டி குளிப்பாட்டி வச்சுருக்குங்க. குழு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு அளவு உடம்ப கூழ்படுத்துகிறோமோ அப்படி படுத்துகிறோம். ஆ வா வா வா, எங்கேயும் விட்டு போல ஆத்தே பூச்சி மக்க பரவாயில்ல, பலூனை பிடிச்சிருக்காங்க. வாடா வரைக்கும் வருமானே, வட்ட செயலாளர் வண்டு முருகன் வரைக்கும் வருமானே. கண்ணை பாரு, கண்ணாடி கண்ணை வச்சோனே கண்ணை பாரு.
ஆமாம், எங்கள் மாதிரி காணாம போயிட்டு உங்கள் அம்மா பார்க்கவே இல்லை வர நீங்களா? ஏண்டி எங்கே போயிட்டு வர்ற? ஆ பருத்தி காடு போயிட்டு வரையா? அப்படியே நேராக போயிட்டு நல்லா வளச மாட்டிக்கிட்டு உனக்கு வெயில் அடிக்குதா? ஆ பர்றா, என்ன ஏன் கையில் நடி இருக்கு? நல்லா என்கிட்ட பொம்பளை பிள்ளை பெற்று பரவாயில்ல, எங்கிட்டயே பாசம் ரொம்ப பாசம் கட்டி வளர்க்குறாங்க. எங்கே ஒப்புற எப்படி தப்பிச்சு போவா நீ? போயிடுவா நீ? ஏ அத்தை இப்படி இப்படி ஓடாங்கிட்டு நண்டோ நல்லா அங்கங்கே சுற்றி ஊரை சுற்றிட்டு வந்துட்டேன். அவன் பாரு எங்கெங்கேயோ சுற்றி இன்றைக்கி என்ன இந்த பக்கம் திரும்பல, தண்ணிக்கு இங்கிட்டு போய் பார்க்குறேன், இவன் எங்கிட்டு திரும்பிட்டாங்களே. நண்டு அப்பப்போ இப்படியே கூட வந்தேன்னா 2-3 நெத்து ஏதாவது எடுத்து கொடுப்பேன், நீ தேர்ந்துருவ. ஏன் நண்டு நீ கூட்டத்தோடு சேர மாட்டேன், நண்டு மட்டும் சேரவே மாட்டேன்றாங்க. நண்பர்களே, மதிய லஞ்ச் டைம் வந்துருச்சு. நான் இப்போ ஊட்டமாட போகிறேன். நீங்களும் யாராவது இந்த நொடியில் சாப்பிட்டு கொண்டே பார்க்குறவங்களும் சரி, சாப்பிட போகிறவங்களும் சரி, இன்றைக்கி நான் தயிர் கொண்டு வந்திருக்கேன், நீங்களும் சாப்பிட்ருங்க. தயிர் இன்றைக்கி நல்லா வெயிலுக்கு குளு குளுன்னு இருக்கும். அப்படின்னு வேறு கிட்ட வந்து பார்க்குறேன், என்னடா நம்ம வாத்தியார் உள்ளே இருந்து ஆயுதத்தை எடுக்கிறியான், இதுவும் நமக்கா ஸ்பெஷலாக கொண்டு வரேன் நினைக்கிறியா? அம்மனியாத்தா, ஏன் அம்மனியாத்தா நல்லா டிப் பண்ண திறந்துருக்கும். தயிர் இருக்கா, அப்படியே கொஞ்சம் வாட்டரை சேர்த்து மிக்ஸ் பண்ணோம்னா அப்படியே கொஞ்சம் நல்லா குளு குளுன்னு இருக்கும் வாட்டரை மிக்ஸ் பண்ண. அடுத்து இரண்டையும் ஒன்றாக சேர்க்க வேண்டும். அப்படி பிசைஞ்சா வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பிணைஞ்சிக்கிட்டு சைட் டிஷ் இன்றைக்கி சரியான சைட் டிஷ் இருக்குது. நல்லா தயிருக்கும் இந்த வெயிலுக்கும் செம்மையாக இருக்குது. சைட் டிஷ் என்னென்னு கேட்டிங்கன்னா பச்சை மிளகா இப்படி எடுத்து அப்படியே கடிச்சோம்னா அப்படியே காரம் தலைக்கு ஒரு சல்லுன்னு ஏறுங்க. அப்படியே அந்த இருக்கிற வாட்டர் பிரியாணிக்கு அதான் தண்ணி கஞ்சிக்கு இந்த பச்சை மிளகா கடிச்சோம்னு வச்சுக்க வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் சின்ன பிள்ளை ட்ரை பண்ணியிருப்பீங்க. உங்களை பார்க்க வச்சு சாப்பிட்றேன், யாரும் என்ன தப்பாக எடுத்துக்கிறாங்க, கண்ணு வைக்காதீங்க. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணுங்கள். இந்நேரம் நீங்கள் என்னென்ன சாப்பிட்றீங்க நைட் டின்னரு அதை கமெண்ட்டில் பதிவு போட்டுருங்க. கைப்பாலே எங்கே போயிருந்த? நீ வர்றதுக்குள்ளே நான் சாப்பிட்டேன் போ. தயிர் சோறு வந்து மோந்து பார்ப்பா, என்ன நம்ம மாத்தியா சாப்பிட்றியா? அந்த வரும் மோந்து பார்க்கலாம். பையன் மோந்து பார்ப்பா, அங்கிட்டு பார்ப்பா, அங்கிட்டு பார்த்தா கரெக்டாக மோப்பம் பிடிக்கிறான். என்னமோ தின்றுருக்காண்டா வாத்தியார். கைப்பாலே ஓ சாப்பிட வர மாட்டான் ஒரு நேரம் அப்படியே எனக்கு கூடு எனக்கு கூடுன்னு பங்கு வைப்பான். தினம் அப்படி கூட பிள்ளை அமைதியானவன். என்ன கவர் முள்ள இப்படி குத்தி நிற்கிறேன், எப்படி படுத்து வந்துச்சே? விட்டு நான் விட்டேன். நான் சொன்னேனாங்க எப்படி மேகம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி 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 இங்கே எப்படி வந்து நிற்கிறீங்களா, அப்படியே ஏறிச்சு தள்ளிக்கிட்டே வந்துருச்சு வருங்க. அப்படியே இங்கே பாருங்க, அங்கிட்டலாம் நல்லா தெக்க இறங்கிருச்சு. நல்லா ஏறி வந்து நிற்கும். கடைசியில் ஏமாற்றிட்டு ஓடி போயிடும். போடா டேய் உனக்கு மழை பெய்ய நினைக்கிறியா, அங்கிட்டு பக்கத்து ஊருக்கு போகிறேன்னான்ட்டு போகிறவாங்கள போயிடும். நல்லா அது மாதிரி தான் நிற்கும். பாப்பா குருட்டா மாக்களை அடித்து எங்கிட்ட காற்றுக்கு பெரட்டி உருட்டி வந்தால் தான் நமக்கு ஒரு 10 நிமிஷம் மழை பெய்யும். அதுவே மிகப்பெரிய கிண்ண சாதனை. பாருங்க உள்ள எத்தண்டி கொம்பு வச்சு ஒரு பண்ணிங்க. சரி எத்த தண்டி பண்ணி போகுது பார்க்குறாங்க, பெண்கள் பார்க்குறேன், என்னடா எத்த தண்டியாக இருக்குது, என்னடா அது உள்ள அத்தை தண்டி இதுங்க. தலகு ஏய் அத்து இங்கிட்டா இருக்கு, உள்ளே போயிடுச்சா? இங்கிட்டு வாங்கடா, உள்ளே மேயிருவீங்க, எங்கிட்டா இருக்கீங்க? உள்ளே ஓடி போச்சுங்க நேரம் அங்கிட்டு விழுந்து. கரடே இங்கிட்டு இருக்க தொலைகு சொன்னால் கீழே உள்ளே போகாத, இங்கிட்டு வந்துரு, அங்கிட்டு தாண்டி உள்ளே போதே. உள்ளே என்ன நம்ம பசங்க எப்படி எங்கிட்டு இருந்தாங்க, அது எப்படி அங்கிட்டு ஓடி போச்சோ. சரியான ஒரு ஆன் பண்ணிங்க. கொம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் கொம்பு பார்த்துருக்கேன் தூரத்தில் நீட்டே கிட்ட பார்த்து நல்லா பெருசாக சரி ஆத்தான். ஆனால் வயசானது ஓட முடியாமல் ஓடி போச்சு, என்கிட்ட விழுந்தடிச்சு. எனக்கு தெரிஞ்சு ஆண் பண்ணியாத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கொம்பு வச்சது கொம்புக்கு ஆணுக்கு தான் கொம்பு இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே ஓடி போச்சு. கரடி கரடி பார்த்து ஓடினா நம்ம முத்தலுக்கு தான் பார்க்குறோம், என்னடா அது இவ்வளோ பெருசாக இருக்குது சைஸு. ஆனால் பயப்படல, அதான் அதை வீட்டுக்கு ஓடி போச்சு. நானும் சத்தம் போடல, அது வாடு போட்டு நம்ம ஆட்டுக்கிட்டு வருவோம். அம்மா அம்மா கூப்பிட்றியா? ஆ எங்கே காணோமா? வர்றா வர்றா வர்றா, இந்தா வர்றா, அவரு கூட வந்தா கூப்பிடு. கரடி எங்கடி போனேன்? என் கூட்டத்துக்கு எல்லோரும் போகிறாங்க வாடி கூப்பிட்றா. அவள் கண்டுக்கிற மாட்டான். கரடி தாங்க பிள்ளை பாசம் இல்லாமல் இருக்கு. இது கூட எங்கிட்ட பிள்ளை நல்லா வளர்த்து சுப்பு தாயை வளர்த்துப்புட்டா. இப்போ என்னடாண்டா மொத்தம் பிள்ளைய இப்போ கிட்டேயே வரவிட மாட்றா. கரடி கூப்பிடுதாரு. ஆத்தே இப்போ தான் பசு வருது, அப்பயும் பால் கொடுக்குறதில்ல. நல்லா வருவா கரடி. இன்னும் எந்த பக்கமும் மழை இறங்கவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்குது. என்ன அந்த பக்கம் பையன் உள்ள கீ காற்று அடிச்சுக்கிட்டே இருக்குது. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி வெயில் நல்லா அடிக்குது. வாங்கடா தண்ணி குடிக்க போமா, மணி 2 மணி அடிச்சிச்சு கரெக்டாக. இங்கிட்டிருந்து கரெக்டாக தண்ணிக்கிட்ட போக 3 மணி நேரம் வரட்டு. வாங்க வாங்க வாங்க. ஆ வா வா பணம்பரா ஓடியா. என்ன பணம்பரா? சரி சரி வா வா வா. உங்கள் அம்மா டைனோசரை மறந்துட்டே நீங்கள். பணம்பரம் டைனோசரே மறந்துட்டீங்களே நீங்கள். பாதி பேர் தான் வந்திருக்கீங்க, மீதி வேறு காணமாடா. எங்கடா இருக்கீங்க? வாருங்க, அன்னைக்கும் பார்த்துருப்பீங்க, ஆடுகள் வந்து சீமக்கரில் கடிக்கவே கூடாதுங்க. கடித்தாலே கடுமையான பஞ்சம் பஞ்சம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அங்கே மாதிரி பிடிச்சி இந்த கடி அடிச்சுக்கிட்டு இருக்காங்களே, அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குன்னு அர்த்தம். சீமக்கரில் அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கவே கூடாது. அப்போனா பஞ்சம்தான். நல்லா தின்னுங்க, ருசியாக இருக்கா? சீமக்கரில் இலைய ஒரு காலத்தில் கடிக்கவே மாட்டாங்க, தீய மோந்து கூட பார்க்க மாட்டாங்க. இப்போ என்னடாண்டா பாரு அப்படி கரிச்சு கரிச்சு கடிக்கிறாங்க. என்னடா அது அகத்தியா அது இப்படி கடிக்கிறாங்க ஒரு கரிச்சு கரிச்சுண்டு. இல்லை புளிய மரத்து மகனே நல்லா இருக்காது. நல்லா நெத்து பறிக்கி கருக்கு முறு கருக்கு முறு கருக்கு முறுக்குது. ஏய் பார்த்து வேறு எப்படி முட்டாளுக்கு ஒரு நெத்துக்கு சண்டை வேறு முத்துன்னு போய் அடித்தான். அடிச்சுட்டே அத்தே நல்லா முறுக்கு நல்லா இருக்கா, கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குண்டு ரெண்டு தருக்கு வரேன். அப்படி தானே கரு கரு கருக்குண்டு. வா நீங்களாம் ரொம்ப லேட்டு, நல்லா முந்திக்கிட்ட சிட்டுப்பில் நீ ரொம்ப லேட்டு. இவங்க முந்திக்கிட்டாங்க இன்றைக்கி. கரெக்டாக பார்த்தீங்கன்னா தெரியுங்க, நேற்று எந்த பக்கம் மழை இறங்குச்சோ கரெக்டாக அதே பக்கம் தாங்க. கரெக்டாக அந்த ஆண்டி வெட்டி இந்த பக்கம் தாங்க மழையில் லைட்டாக மேகம் இறங்கிருச்சு பார்த்தீங்களா. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் கண்டிப்பாக மழை பொழியலாம். இந்த பக்கம் எப்படின்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு இந்த பக்கம் தான் மழை வருந்தா. இந்த நெட்டு ஃபுல்லாக இறங்க போதுங்க. ஆஃப் அன் ஹவரில் கண்டிப்பாக மழை பெஞ்சிரும். நமக்கு அந்த அளவுக்கு பெரிய எந்த மேகம் இல்லைங்க. இந்த பக்கம் பாருங்க, ஒரு மேகத்தை கூட காணோம். நீ கத்துறது பிரோச்சனம் இல்லை. ரெண்டு பேரும் பூச்சி மக்களா. உங்கள் அம்மா நேற்று மாதிரியே அந்த கூட்டத்தை கொடிப்பிட்டா. இன்றைக்கி உங்களை விட்டுட்டு போயிட்டா. நேற்று உங்களை கூட்டுக்கு போனால் இந்த மாதிரி பார்க்குறதெல்லாம் நம்ம அம்மா வந்துருவாளா, தண்ணி தாகத்துக்கு கேட்குறாள். வருவா வருவா, போவோம் நம்ம தண்ணி குடிச்சு வருவோம் வாங்க. அவங்க எல்லாம் முள்ளுக்குள்ளே அங்கிட்டு மேய்ச்சிக்கிருக்காங்க, நம்ம இங்கிட்டு இருக்கோம். போய் அவங்களும் தண்ணி கூட அப்படி அங்கிட்டு தான் வருவாங்க.
எங்கேயோ மழை இறங்கிருச்சுங்க. பாருங்க தூரத்தில் தெரியுதா மழை கண் அங்கே போய் இறங்கிருச்சுங்க. இங்கிட்டு கொஞ்சம் இறங்குற மாதிரி தெரியுது, இங்கிட்டு இறங்க போகுது. இந்த பக்கம்லாம் எதுவுமே இல்லைங்க. அவ்வளோதான். காற்று நல்லா அடிக்குதாங்க. பாருங்க காற்று எப்படி அடிக்குது பாருங்க. காற்று அடித்தாலே கண்டிப்பாக மழை வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. வாங்க தண்ணி குடிக்க போவோம். ஓடியா ஓடியா வாங்கடா வாங்கடா. அவன் எந்த இடத்துல வந்து பிடிக்கிறா. எல்லோரும் வந்து நின்றானே கடைசியில் அந்த தெனா விட்டு வருவா. மிஸ்டர் புள்ளிமான், ஒய் ஒய் சொல்லிக்கிருக்கேன், நீ வாடு போகிற ஒன்றும் சேர்க்குறோம். நீ மேலே குடிச்ச வயிறு நிறைஞ்சா போதுன்ற. ஊரா விட்டு வயிறு நிறைஞ்சானா நிறையாட்டு நினைக்கிறேன். ஏ கச்சா, எதுக்கு அவன் கூட சண்டை எடுக்கிறேன்? பெரிய கடையை கூட சண்டை எடுத்துக்கிட்டு இருக்காங்க கச்சா. பரவாயில்லைங்க, எதிர்த்து முட்டுற அளவுக்கு தயிர் இருக்குது. வாங்கடா எல்லாம் ஒன்று சேருங்கடா. மொதல் அவன் தண்ணி குடிக்கடா. அவர் பூச்சி வேறு மக்க பூச்சியை தேடுது. அம்மாவை காணாமட்டு வாங்க. அவங்க அம்மா வரமாட்டா, தண்ணியை குடி. போய் சிட்டுப்புல ஏ நான் சொல்லவே இல்லை, நீ வாடு போகிற ஓ இஷ்டத்துக்கு. அவன் சொன்னா என்ன, நான் கேட்டேன் என்னன்றேன். வாங்கடா தண்ணி நல்லா குளு குளுன்னு இருக்கு. அவர் ஓட்டத்தை போகிற ஆத்தே ஆத்தே போட எங்கிட்ட மேட்டில் மட்டும் ஏறாம இருந்தா பருத்தி காட்டில் மட்டும் உழப்பாம இருந்தா சரிதான். கரெக்டாக தண்ணிக்கு தான் போகிறான். இவர் ரேஸ் வைக்கிறாங்க. ஆத்தாடி ஆத்தா என்ன வேகத்தில் விட்றாங்க. ஏய் எதுவும் மேட்டில் ஏறக்கூடாது, பொறுமையாக வாங்க. ஓடியா ஓடியா நீ வராதீங்க, அங்கே நெட்டுங்க. எதுக்கு தண்ணி அவங்கள நேராக தேடி தண்ணி தேடி வரும். கரடி சேட்டை பார்த்தீங்களா? தண்ணியை குடிப்போமா? எதுக்கு வந்திருக்கோம்? என்னமோ தண்ணி கம்மாக்குள்ளே அப்படியே தெத்தளிச்சு இருக்க மாதிரி. ஏ கரடி, அட சேட்டை கரடி. முளைப்பாரி எல்லாம் அந்த மிதக்குதாங்க வாழையில. நேற்று அதை பிடிச்சி இழுத்தாங்க நம்ம மொசக்குட்டி எல்லாம் இழுத்து பார்த்தாங்க, விட்டாங்க. அதில் இங்கிட்டு பிள்ளையார் தண்ணிக்குள்ளே மிதக்கிறாரு, அங்கிட்டு முளைப்பாரி மிதக்குது. வளைச்சு வளைச்சு தண்ணி அவ்வளோதான் குறைஞ்ச வச்சு எம்பிட்டுருச்சு வருங்க, குறைஞ்சே போச்சு. ஏய் மிஸ்டர் பனைமரம், ஏய் தண்ணியா குடியே. தண்ணி வேணாமா? போடுறா, ரொம்ப மெட்டு பண்ணுறீங்க. தண்ணி இல்லாமல் உங்களுக்கு 4 மணி நேரம் போட்டால் தான் கரெக்டு. உங்களுக்கு தண்ணி விட்டா மாதிரி என் மேலே தான் தப்பு. போங்க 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 போங்க, தண்ணி குடிச்சிங்களா? கிளம்பு கிளம்பு கிளம்பு. ஆ சு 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 ஏறு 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 மலை ஏறு ஏறு ஏறு. தண்ணியை குடித்தா கிளம்பிக்கிட்டே ஏறு. வா வா, நல்லா மனசார குடிச்சிக்க, 2 தடவை கூட குடிச்சிக்க. அப்படியே அப்படியே கிளம்பு. ஆ ஆ வா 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 வாங்க வந்து மேய்ங்க. எனத்தவா கொஞ்சம் நான் வயிறு நிறையட்டும். இந்த கண்ணு மை வேறு செம்மறியாடு கொடுக்குது தான் அங்கிட்டு ஓடி போச்சு போல். அவளா கண்ணு குடிக்க. ஏற்கனவே பூச்சி வேறு ஒரு பக்கம் இங்கிட்டு போயிருக்கா, கண்ணு மை வேறு இங்கிட்டு ஒரு பக்கம். ஆள் ஆளுக்கு தேட வைக்கிறாங்க. அங்கே சுற்றி இங்கே சுற்றி தலைக்கு மேலே மேகம் நல்லா வெயில் அடிக்க வெயில் அடிக்க அப்படியே இறங்கிருச்சுங்க பாருங்க. அந்த மூலையில் நல்லா இந்த பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி நல்லா இறங்கியிருக்குங்க. இந்த பக்கம் கூட இன்றைக்கி இல்லைங்க, ஆண்டிப்பட்டி பக்கம். இந்த பக்கம் இருக்குங்க. இது வந்தால் கன்ஃபார்ம் நமக்கு வரலாம் நம்பிக்கை. சரி ஓடியா பா அம்மா. ஆடு மேய்க்கிறத பார்க்கவா இல்லை ஆடு பிரிஞ்சு போகிறத பார்க்கவான்னு தெரிலங்க. மேய்ச்சல் இல்லாதனால ஆள் ஆளுக்கு பசியில் ஓடுறாங்க. கண்ணு மேய் என்னத்தான் செம்பரி ஆடு கொடுத்து தான் போயிருக்குன்னு நான் ஒரு குத்துமதிப்பாக நம்புகிறேன். இந்த பூச்சி பைய உள்ள அது அவன் கூட போயிடுச்சு. வேறு யாருன்னா ஊமச்சி ரசிகர் மன்றத்தை காணோம். அதை தேடி எங்கிட்டு போயிடுச்சு தெரியல. எல்லாம் அந்த முள்ளுக்குள்ளே இருக்குன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம், இன்னைக்கு தேடுறதா வேலை. 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் சுற்றணும். எங்கிட்டோ தூரத்தில் கத்துற மாதிரி தெரியுதுங்க. பூச்சி திரிசா எல்லாமே எல்லாம் அங்கிட்டு தான். அந்த கத்துறா கண்ணுமே அங்கிட்டு தான் கத்துறா. செம்பரி ஆடு கொடுத்து தான் போயிட்டா அவளு.
பசங்க எல்லாம் இப்போ தான் வெளியே ஏறுறாங்க, வரட்டும். அப்படியே நேராக வெளியே சேர்த்து கொண்டு போவோம். இந்த மேய்றாங்க பார்த்தீங்களா மரத்தில் வரிக்குதிரை, கண்ணு மையி, நம்ம கருப்பட்டி, குள்ளநரி வேற. தண்ணி குடிக்க வந்தபோது குள்ளநரி பிரிஞ்சுக்கிச்சு. அப்புறம் அங்கிட்டாரு பூச்சி, இன்னொருத்தி யாரா இருக்குது திரிசா, கருவாச்சி வேறு சேர்ந்துருக்கா. ஒடியா கருவாச்சி இந்தா வா. சந்தோஷம், எப்படி சேர்ந்துருக்காங்க இவர். வா வா. இப்பயாவது ஏட்டு பார்க்குறீங்களா இல்லை என்ன அப்படியே மேய போகிறீங்களா? ஓய் இந்தா வர்றா, என்ன காதைய திரும்ப மாட்டேறீங்க, எனக்கண்ணான் இருக்கீங்க. ஏய் இந்தா, ஓய் இந்தா இந்தா அடையல். ஆ இப்போ தான் கண்ணு தெரியுதா? சந்தோஷம். ஆ பூச்சி புள்ளைய போட்டுட்டு எங்கிட்டு காத்திக்கு இருக்க, ஓலை எடுக்க இருக்க. இந்தா வா வா இந்தா இந்தா வாரு, நெத்து நிறைய நெத்து இருக்கு, வாங்க. ஓடியா, எங்களெல்லாம் இப்படித்தான் இழுக்கணும். ஓடியா வா. கருவாச்சி கருவாச்சி எப்படி ஆள் சேர்ந்துருக்கீங்க வாரு. உள்ள நரி நீ இது கூட்டத்துக்கு நீ தான் தலைவனா? ஓடியா இந்தா வா வா. ஒரு மழை வேறு வந்துக்கு இருக்கு, நீங்கள் அசால்ட்டாக திருறீங்க. ஓடி. ஆ இப்போ தான் கண்ணு தெரியுதா? ஆ கண்ணு எப்போ தெரியுது? ஒரு தெரிசா அடையாளம் தெரியுதா? இப்படி இவ்வளோ வேறு கொடுப்பு நீ வாடா வந்து சேர்த்துருக்காங்க. அம்மா அம்மாட்டுக்கிட்டே இருக்க வாங்க. இந்த இருக்காங்க வந்துட்டாங்க. ஒரு பூச்சி இந்தா உன் பிள்ளைடியே, பிள்ளைய மறந்துட்டே அவரு. நீ எல்லாம் எப்படி சேட்டேன், அடிக்க போகிறேன் பாரு, அடிக்க போகிறேன் பாரு, அடி. பயமே இல்லை. இல்லை பூச்சி மகளா ரெண்டு பிள்ளைகளா, உங்கள் அம்மா வந்துட்டாடா, போய் கற்றுக்கடா. பாலாவது காலையிலேருந்து குடிக்காமல் இருக்கு, என்ன கத்துறாளா பாரு. ஓடி போ, இன்னும் பார்க்கல பயம் இல்லை. உங்கள் அம்மா நான் கண்டுக்கிற மாட்டேன்றா, தூக்குனா தேங்கிறான். பூச்சே இந்தா இருக்கு. ஆ நீ எப்போ பார்க்குறா அவரு? பார்த்தே தங்கத்தான் ஒரு அவர் பார்த்தியா சேட்டியா பார்த்தியா? அட காக்கா பூச்சே வேலையை காட்டியா பார்த்தியா? நீ நல்லா பூச்சி. ஆத்தாடி ஆத்தா, ஒரே அட்டப்பா இருக்கு. கண்டிப்பாக டெஃபினெட்லி மழை வரும். ஏ வரி குதிரை வரி குதிரை இல்லை வரி குதிரை. உண்மையிலே காது கேட்குதா? காது கேட்காம நடிக்கிறா. ஏன்டி இப்படி இருக்க? நேற்று பிடித்த ஒன்று பூச்சி, நீ அக்காலம் தங்கச்சி ஓடி போகிறீங்க. இந்த நொடியில் அப்படியே ஆடி காற்று அடிச்சிச்சுன்னா நமக்கு திருவிழா தாங்க. அடிக்கலாட்டி சோழி பிடிச்சி வச்சு. ஆனால் அந்த அளவுக்கு ஒரு அட்டப்பாக இருக்குங்க. அந்த தலை வந்து அந்த தலை வரைக்கும் இருக்குங்க. அப்படியே அமைதியாக இருக்குது. பார்ப்போம், எனக்கு தெரிஞ்சு இந்த பக்கம் இருந்து வரலாம், கன்ஃபார்ம் வரலாம். எனக்கு சாரல் விழுந்தா அன்னைக்கு மாதிரி ஒரு 10 நிமிஷம் மேஞ்சா மிச்சம் மிச்சம். ஏத்தானே அவன்கிட்ட திரும்ப அவங்க வீட்டுக்கு போகிறாங்க ரைட்டு. நமக்கு என்ன பொழுது கிடங்க. அவங்களாம் இப்போ வீட்டு டியூட்டி முடிஞ்சு வேணாங்க. மேருங்க மேய்ங்க எல்லாம் டியூட்டி முடிச்சு நேரம் எல்லாம் இப்போ வீட்டுக்கு தான் போகுது. ஓடு ஓடு, எதுக்கு பாதி நின்ற, ஓடிடு, உன் கூட்டத்தை விட்டுறாத. அவெல்லாம் வயக்காடு போகிறாங்க. இப்போ ஒரு மேட்சை வயக்காடு மேட்சை மேய்க்கிறதுனால எதுவும் பயப்பட என்கிட்ட உள்ள நின்று நானும் பார்க்கல. நல்ல வேலை எப்படியாவது போய் திரும்பி நின்று கத்துச்சு. ஒரு சின்ன பரவாயில்லப்பா, ஒரு செம்பரை கத்தான் எல்லாம் சேர்த்தி கூப்பிடுது. கரெக்டாக போயிடுச்சு. இதில் ஒற்றுமை இருக்குது. நம்ம இதில் இருக்காங்க ஒரு ஒற்றுமை, ஒருத்தர் கூட கத்த மாட்டாங்க. இங்கே இறங்கின மழை அப்படியே தள்ளி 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 எங்கே போயிடுச்சு? விருதுநகர் மாவட்டத்து நேராக போகுது. அப்படியே டாட்டா காட்டி போயிடுச்சுங்க. ஆனால் தலைக்கு மேலே ஒரு மேகம் இருக்குது. இதெல்லாம் சும்மா தாங்க, ஒன்றும் ஆகாது. இந்த பக்கம் ஒன்றுமே இல்லைங்க. நல்லா வெயில் அடித்து மண்டையை பொழந்துக்கு இருக்கு பாருங்க. சொன்ன மாதிரியே ஆடி காற்று அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. It's medical miracle. ஆடி காற்று அடித்தா அங்கிட்ட சாரலாத விழுகும். மேய்ங்க மழையெல்லாம் வரல, அதுக்குள்ளே கத்திடுவாங்க கரைஞ்ச போகிற மாதிரி. இந்த மழை என்னன்னு தெரிலங்க. ஆடி காற்று இப்போ தான் அடிக்குதுங்க.
பார்ப்போம். இந்த பக்கம் பாருங்க, அந்த பக்கம் சரியான மின்னல் இடியும் சும்மா வெளுத்து வாங்குது மழை. மின்னல்லாம் பார்த்தீங்கன்னா பளிச்சு பளிச்சுன்னு அடிக்குது. நம்ம பக்கம் மழை பெய்கிற மாதிரி எந்த அறிகுறியும் தெரியல. ஆடி காற்று அடிக்குது, பட்டு வர்றது ரொம்ப ரொம்ப டவுட். அங்கிட்டு தான் நல்லா குமுறு சத்தம், அங்கே வேறுது இங்கே வரைக்கும் குளிருது, அங்கே வேறுது இங்கே வரைக்கும் நல்லா அப்படியே மண் வாசனை அடிக்குதுங்க. அவ்வளோ தூரம் மழை பெஞ்சிக்கிருக்கு. சரி நண்பர்களே, இந்த காணொலி இதோட நான் படிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க மாட்டா சப்ஸ்கிரைப் போட்டு லைக்கை தெரிவித்துக்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடுபடியில் உங்களை நான் சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வீரம். வரட்டா, see you, tata. நானும் மழை வரும்னு பார்க்குறேன், ஒத்த மழை பெஞ்சா பஞ்சம் திருன்னு பார்க்குறேன். ஏன் இப்படி பண்ணுன்னு தெரியல. சரி ரைட், டாட்டா, பாய்.